ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீர் அப்துல்லாஹியன் உட்பட்டவர்கள் பயணித்த உலங்கு வானூர்தியை கண்டுபிடித்ததாக மீட்பு பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். ஆனால் ரைசி உட்பட அதில் பயணித்த எவரும் உயிருடன் இருக்க சாத்தியமில்லை என்று ஈரானிய செஞ்சிலுவை சங்கம் அறிவித்துள்ளது. எனவே ஜனாதிபதி ரைசி உட்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளான இடத்தை தேடும் துருக்கிய ஆளில்லா விமானம் நாட்டின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள மலைப்பகுதியில் உலங்கு வானூர்தியின் உடைவுகளாக இருக்கலாம் என்று நம்பப்படும் வெப்ப மூலத்தை அடையாளம் கண்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. எனினும் உலங்கு வானூர்தியில் பயணித்தவர்கள் நிலை இன்னும் தெரியவில்லை. எரியும் இடம் கண்டறியப்பட்டு தவில் எனப்படும் அந்த பகுதிக்கு மீட்பு படைகள் அனுப்பப்பட்டு வருவதாக அந்நாட்டின் செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. மேலும் துருக்கிய ஆளில்லா விமானம் வெப்ப மூலத்தை அடையாளம் கண்டு அதன் ஒருங்கிணைப்புகளை ஈரானிய அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டது என்று துருக்கிய செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி நேற்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டின் வடபகுதியில் விபத்துக்குள்ளானதாக அந்நாட்டு அரசு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பல மணி நேர தேடுதலுக்கு பிறகு விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடித்து அங்கு மீட்பு குழுக்களை அனுப்பியதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். தொலைதூர மலைகள் நிறைந்த கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் அடர்ந்த பனிமூட்டம் தேடுதலை கடினமாக்கியுள்ளதாக ஈரானிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்கா தயாரித்த பெல் இருநூத்தி பன்னிரண்டு உலங்கு வானூர்தி ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவரது சகாக்கள் பயணம் செய்ததை படங்கள் மற்றும் வீடியோக்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஈரான் ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தியானது ஒரு விமானி மற்றும் பதினான்கு பயணிகளுடன் பதினைந்து இருக்கைகள் கொண்ட ஒரு நடுத்தர அளவிலானதாகும். இந்த நிலையில் ரைசியின் உலங்கு வானூர்தியில் விமான குழுவினர் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் உட்பட எத்தனை பேர் உள்ளனர் என்பது தொடர்பான தகவல் வெளியாகவில்லை. மேலும் காணாமல் போன உலங்கு வானூர்தியை தேடுவதற்கும் சம்பவத்துக்கான காரணங்களை விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க ரஷ்யா தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானிய ஜனாதிபதி பயணித்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளானதா விபத்துக்குள்ளானதை அடுத்து தனது அரச தொலைக்காட்சி வழமையான நிகழ்ச்சிகளை நிறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.